ஏய் சில்க் சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோதான் முடிஞ்சுது. அந்த மாதிரி நம்ம எதை சொன்னால் எடுத்துப்பாங்க. மிஸ்டர் உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இரு அப்படின்னுவாங்க. தமிழ் சரியாக வராது. சரி எனக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள் அப்படின்னு. நீங்கள் என்ன பிச்சை, உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு. உங்கள் கூட இருக்கும், அப்புறம் எனக்கு வராமல் எப்படி இருக்கும். அதே மாதிரி ஷூட்டிங்கில் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்கேன். கண்ணாடி வச்சுருவாங்க, யார் பார்க்குறாங்கன்னு தெரியாது, இப்படி வச்சுட்டு இருப்பாங்க. அம்மா அவர் வர்றாருமா பார்க்க. மிஸ்டர் என் கால் மேலே நான் கால் போட்டுக்கிட்டேன், இல்லை நான் என்ன அவர் மேலேயே கால் போட்டேன். உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரி பேமெண்ட் வரலன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அவ்வை சண்முகி அப்படின்னு ஒரு படம், பேரி கூப்பர் makeup artist, அவர் தான் அந்த லேடி கெட்டப் பண்ணார். படமும் ஆல்மோஸ்ட் ஓவர் தான். லாஸ்ட் ஒரு டென் டேஸு எங்களுக்கு கிளாஸ் வச்சாங்க மருதநாயகத்துக்கு. இந்த மருதநாயகம் அப்போ ராஜஸ்தான் போனோம், ஒர்க் பண்ணோம். அன்பார்ச்சுனேட்லி அப்படியே நிற்கிது. அது வந்தால் நல்லாயிருக்கும். இனிமேல் அது அவரே சொல்லிட்டார், வெப் சீரிஸ் மாதிரியாவது நான் ரிலீஸ் கண்டிப்பாக பண்ணுவேங்கிறாரு. அது
நம்ம பேயை பத்தி பேசணும். அதே மாதிரி இந்த சாமி கெட்டப்னு வந்துருச்சுனாலே ரொம்ப சிலவங்க தான் வந்து அந்த சாமி கெட்டப்க்கே சூட் ஆவாங்க. எல்லாருக்குமே அது அந்த ஒரு தெய்வீகமா தெரிய மாட்டாங்கல்ல. நீங்க ஒர்க் பண்றப்போ இந்த சாமி கெட்டப் போடுறது இதெல்லாம் எப்படி இருந்துச்சு சார்?
நார்மலாகவே நல்ல மரியாதை இப்போது கம்மியாக இருக்குது இண்டஸ்ட்ரியில். டெக்னீஷியன்ஸுக்கும் சரி, டெக்னீஷியன் தான் மெயினாக, டெக்னீஷியன்ஸுக்கு ரொம்ப கம்மியான மரியாதை. அப்போது எல்லாருக்குமே மரியாதை இருந்தது. அதுவும் இந்த சாமி படம்னா அது சொல்லவே வேணாம். எல்லாம் வந்து விரதம் இருந்து இந்த கேஆர் விஜயம்மெல்லாம் அந்த அம்மன் கேரக்டர் அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா அன்றைக்கி முழுக்க விரதம் இருப்பாங்க. வெறும் தண்ணியோ இல்லை மோரோ அதை மட்டும் குடிச்சிக்கிட்டு சாப்பாடு எதுவும் சாப்பிடாம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி என்டி ராமராவ் சார், அந்த தானவீர சூரகர்ணன் மூணு கேரக்டர், ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர், நாற்பத்தி மூணு நாளில் அந்த மூணு கேரக்டரும் படம் ஷூட்டிங்கை முடிச்சிருக்காரு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் படம். அது அந்த கதையெல்லாம் ஓனாக ரெடி பண்ணுவார். அதை தூக்கி அப்படி வச்சு அவர் கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோ இருக்கும். பேக்கப் ஆகிற வரைக்கும் எடுக்க மாட்டார், இதுவும் எடுக்க மாட்டார், கிரீடமும் எடுக்க மாட்டார். அப்படி இருப்பார். கைக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று வச்சுப்பார். கதை கீழே எடுக்க மாட்டார், விரதம் இருப்பார். அவர் மாதிரியெல்லாம் இண்டஸ்ட்ரியில் அவருக்கு அப்புறம் சிவாஜி சார் அந்த டைமிங் மெயின்டைன் பண்ணுறது. எம்ஜிஆர் சார் கூட அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. பட் இவர் பண்ணது ரொம்ப கம்மி. இந்த கேரக்டர்ஸ், இந்த சாமி கேரக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி எம்ஜிஆர் சார் பண்ண. சிவாஜி சார் பண்ணியிருக்காரு. இண்டஸ்ட்ரியில் எடுத்தீங்கன்னா என்டி ராமராவ் தான். நீங்கள் தமிழ் எடுங்க, தெலுங்கு எடுங்க. அதுக்கப்புறம் சிவகுமார் சார் வந்தார், முத்துராமன் வந்தாங்க. பட் இதுதான் ஐகானிக்குன்னுவாங்க இல்லையா, அது அது இவருக்கு அப்புறம்னா சொல்ல முடியாது யார் இவர், இவருக்கு அப்புறம் அவர் இருக்காருங்கன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க.
அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில சொல்ற விஷயங்கள், எம்ஜிஆருக்கு அடுத்து யாருக்குமே லிப்ஸ்டிக்ங்கிறது சூட் ஆகாது அப்படிங்கிறது. ஏன்னா அவர் தான் அந்த வ- ஒரு வைப்ரண்டா ஒரு லிப்ஸ்டிக் போடுறது. மத்த ஆக்டர்ஸ் கூட வந்து எ- அவங்க போட்டிருக்காங்க, ஆனா இவருக்கு சூட் ஆகுற மாதிரி யாருக்குமே சூட் ஆகாதுன்னு சொல்றது.
அப்படியெல்லாம் கிடையாது. அவர் என்னென்னா இந்த ட்ரீம் சாங் கம்பல்சரியாக இருக்கும். ரிக்ஷாக்காரன்னு ஒரு படம், ரிக்ஷா தான் ஓட்டுவார் அவர். அதில் ஒரு ட்ரீம் சாங் இருக்கும். அந்த ட்ரீம் சாங்குக்கு அதை ஸ்டோரி டிமாண்டிங் தான் அந்த காஸ்டியூம்ஸும் அந்த தோற்றமும் அந்த அந்த சாங் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அந்த பாட்டு. அதில் இந்த மாதிரிலாம் போட்டால் தான் செட்டுக்கு எடுத்து கொடுக்கும், செட்டில் இவர் என்ஹான்ஸ் பண்ணி காட்டும்.
அதே மாதிரி இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்ஸ்லாம் பண்றாங்க, அது வந்து கொஞ்ச நேரம் தான் தாங்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இப்ப ஃபைட் சீனா இருக்கட்டும், இப்ப அவ்வை சண்முகிலாம் பண்றப்போ வந்து அந்த ப்ராஸ்தட்டிக் போட்டுட்டு அதுல ஒரு ஃபைட் சீன் பண்றோம் அப்படின்னா அதோட கஷ்டங்கள் ஒண்ணு இருக்கும். அதை ஃபிக்ஸே ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து மெயின்டைன் பண்றது, இப்படி இதெல்லாம் எந்த டெக்னிக்லாம் யூஸ் பண்ணுவீங்க?
டெக்னிக்கல் மேக்ஸிமம் அதுக்கு வந்து ஏசி இருக்கணும். பாடி வந்து ஏசி சில்னஸ் இருந்தால் தான் இந்த பாடி ஹீட் ஒன்று இருக்குல்ல, அந்த பாடி ஹீட்டுக்கு வந்து இது உள் இன்சைடு வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். கம்மு போட்டு தான் பண்ணுறோம், பட் இருந்தாலும் பாடி ஹீட்டுக்கு என்னென்னா அது ஸ்வெட்டுக்கு ஷேக் கொடுக்க ஆரம்பிக்கும் உள்ளுக்குள்ளேயே. நம்ம ஏதாவது இப்படின்னா இங்கே இருக்கிறது இங்கே வந்துடும், அந்த பொசிஷன் மாறிடும். இந்த இடத்துல வீங்கி இருந்தால் தான் அது பார்க்குறதுக்கு என்ன இப்போ கண்ணில் அடிபட்டிருக்கு அப்படின்னு கேட்பான். நீங்கள் இந்த இடத்துல வீங்கிறதுனா கேட்க மாட்டான். ஏன்னா இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஒரு ப்ராஸ்தட்டிக் மேக்கப் அப்பெல்லாம் போடுறதுக்கு எவ்வளவு மணி நேரம் எடுத்துப்பீங்க?
மினிமம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் கெட்டப்பை பொறுத்து. இந்த ஃபயர் மாதிரி அந்த தெய்வ மகன்னு ஒரு படம், Black and white, Sivaji sir, total film வந்து ஒரு பக்கம் அப்படியே பானா எஃபெக்டில் இருக்கும். அது அப்படியே அது காப்பியா இல்லை இதனுடைய காப்பி அதுவான்னு தெரியல. சத்தியம் சிவம் சுந்தரம் ஹிந்தி, ஜீனத்தமன், அந்த இன்னர்வேர் போடாமல் வெறும் சாரி மட்டும் போட்டு வில்லேஜில் அந்த கோயிலில் கோயிலை கழுவிட்டு கோலம் போட்டுக்கிட்டு அந்த ஒரு ஒரு கேரக்டர். அந்த பொண்ணுக்கும் இந்த லூஸ் முடி இந்த பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஃபேஸே காட்ட மாட்டோம். இந்த இந்த விங்கு தான் த்ரூ அவுட் ஃபிலிம் இப்படி தான்.
இப்பெல்லாம் வந்துட்டு இந்த நியூட் மேக்கப், இந்த நேச்சுரல் மேக்கப் போயாச்சு. ஏன்னா ஒரு டைம்ல மலையாளி மூவிஸ் எல்லாம் வந்துட்டு மேக்கப்பே சுத்தமா இருக்காது, அந்த மாதிரி தான் நடிச்சிருந்தாங்க.
ஆமாம் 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 மாற ஆரம்பிச்சுன்னா கதை டிமாண்டு தான், கதை டிமாண்டு தான்.
இப்போ தமிழ் சைடும் இப்படி ஆ- மாற ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ அந்த கங்குவான்னு ஒரு படம் வந்தது, அந்த ஓவர் டூ இருந்தால் தான் அந்த கதைக்கு அது அழகு. நீங்கள் நார்மலாக சிங்கம் மாதிரி சூர்யா சார் மாதிரி அப்படி நீங்கள் காட்டினீங்கன்னா அந்த கேரக்டருக்கு அது வேலைக்கு ஆகாது. அந்த கத்தி பேசுறது அந்த அந்த ஒரு பிரமிப்பு, பிரம்மாண்டம் பிரமிப்பு தான் தேவை கதைக்கேற்ப. கதை டிமாண்டிங் தான் ஒன்றும். அங்கே பாகுபலி நார்மலாக எடுத்து பாருங்கள், அது ராஜா கிடையாது, இவன் இந்த அம்மா ராணி கிடையாது, நார்மல் அம்மா ரெண்டு பிள்ளைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நார்மல் கதை. அதை அப்படி மாற்றினதால தான் பிரம்மாண்டம்.
நீங்க நடுவுல வந்து கமலஹாசன் அப்படின்னு பேர் வந்ததுமே மருதநாயகம் பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது. Working in Marudhanayagam with Kamal Haasan sir.
Avvai Shanmughi அப்படின்னு ஒரு படம் பண்ணார். பேரி கூப்பர் makeup artist, அவர் தான் அந்த லேடி கெட்டப் பண்ணார். அந்த படம் முடிஞ்சு கடைசியாக ஷூட் முடிஞ்சிருச்சு, அவர் போர்ஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அந்த லேடி கெட்டப் எல்லாம். படமும் ஆல்மோஸ்ட் ஓவர் தான். லாஸ்ட்டு ஒரு டென் டேஸு எங்களுக்கு கிளாஸ் வச்சாங்க மருதநாயகத்துக்கு. சத்யா ஸ்டூடியோ இப்போ காலேஜாக மாதிரி இருக்குது அடையாரில், எம்ஜிஆர் சார் ஸ்டூடியோ, அது சத்யா ஸ்டூடியோ. அதில் ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் ஒரு one week ten to five for special class for Marudhanayagam. யூனியனில் அப்ரோச் பண்ணி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க வர சொல்லி, அதுக்கப்புறம் இல்லை எனக்கு வேலை இருக்குது உனக்கு வேலை இருக்குது நான் இப்போ சொல்லி கற்றுக்க போகிறேன் அப்படின்னு எல்லாம் எகத்தாளமாக பேசினவங்கெல்லாம் நிறைய ஜென்டில்மென்ஸ். அவரை கமல் சார் மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு இதில் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஞாபகம் மருதநாயகம் ஞாபகம் அது. கீழே ஸ்கூட்டர்லேருந்து விழுந்துட்டு இம்மிடியட்டாக போய் ஒரு நாலு தையலை போட்டு கமல் சார் கூட மீட்டிங் பண்ண போகிறோம். இந்த பேண்டேடோட போனோம், மீட் பண்ணோம். அது என்ன கையில் என்ன? இல்லை சார் உங்களை பார்க்குறோம், ஒரு அவசரத்தில் வந்து விழுந்துட்டோம் அந்த இந்த மாதிரிலாம் சொல்லி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக யாரெல்லாம் இருக்கீங்கன்னு பேசி ஒரு ஒன் வீக் அட்டன் பண்ணோம். அதில் என்னென்னா இந்த படத்துக்கு டெய்லியுமே ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. சோல்ஜர்ஸு, இந்த front of soldiers main characters இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு நாசர் சார், ஒரு பொண்ணு அண்ணன், இந்த மாதிரி சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸு, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் ஒன்று பண்ணணும். அது நம்ம ப்ராக்டிக்கலாக உட்காந்து பண்ணோம்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷாட் கூட எடுக்க முடியாது.
ஓ,
அதுக்கு ஷார்ட்கட்டாக ஒரு வழி மிஸ்டர் பேரி கூப்பர் கற்றுக் கொடுத்தார் எங்களுக்கு. ஆனால் ஒரு ப்ராமிஸ் வாங்கினார் கமல் சார், இந்த படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த டெக்னிக் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இந்த மருதநாயகம் அந்த அப்போ ராஜஸ்தான் போனோம், ஒர்க் பண்ணோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படியே நிற்கிது. அது வந்தால் நல்லாயிருக்கும். இனிமேல் அது அவரே சொல்லிட்டார், வெப் சீரிஸ் மாதிரியாவது நான் ரிலீஸ் கண்டிப்பாக பண்ணுவேங்கிறாரு. அது இன்றைக்கி செலவுக்கு பார்த்தா எங்கேயோ போயிட்டோம். அது பண்ணால் நல்லாயிருக்கும்.
அப்போ நீங்க ஒர்க் பண்றப்போ நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா யூஸ் பண்ணிருக்கீங்க. அதெல்லாம் இன்னும் வெளியே சொல்லல. பட் இருந்தாலும் நீங்க கமல் ஹாசன் சார் கூட ஒர்க் பண்றப்போ அவர் என்னெல்லாம் பேசுவார், எப்படிலாம் கம்யூனிகேட் பண்ணிப்பீங்க?
கம்யூனிகேட் பண்ணிப்பேன்னா அவர் தான் ப்ரொடியூசரு.
Elizabeth London co producer, இல்லை மெயின் ப்ரொடியூசர் அவங்க, ராஜ்கமல் கோ ப்ரொடியூசர், ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணது. இவர் எங்கே, இவர் ப்ரொடியூசர் அவர் தான், டைரக்டர் அவர் தான், ஸ்பாட்டில் நடிகர் அவர் தான் மெயினாக. பேசுகிறதுக்கே இல்லை, வாய்ப்பே இல்லை. எங்கே திட்டு வரோங்கிற பயத்தில் தான் நாங்கள் வேலை செய்யணும். பெரிய டேபிள், ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டேபிள், அதில் தான் மேக்கப்பு. ஒரு அஞ்சடிக்கு அஞ்சடிக்கு தள்ளி போட்டு உட்காந்து அந்த விக்கு, அந்த ஆர்னமெண்ட்ஸு, அந்த இதெல்லாம் போட்டு ஒரு ஐம்பது மேக்கப் ஆர்டிஸ்ட்டு.
இப்போ அந்த மூவி ரிலீஸ் ஆனா, ஏன்னா நிறைய படங்கள் வந்து இந்த மேக்கப்புக்கும் காஸ்டியூம்க்குமே நிறைய பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த மூவி ரிலீஸ் ஆனா எல்லாத்தையும் அடிச்சு சாப்பிட்ரும்.
சாப்பிட்றோன்னா இது ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பாகுபலிக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஹோப் இருந்தது. அதைய மீறி வரணும் அப்படின்னா இதுக்கப்புறம் எடுக்க வேண்டியது வேலை பண்ணணும் இறங்கி, அப்போ தான் அதை பீட் பண்ணணும், பண்ண முடியும். ஏன்னா ஏற்கனவே பெரிய லெவலில் காட்டிட்டீங்கல்ல, நாங்கள் காட்டாது இருக்கிற வரைக்கும் நாங்கள் தான் அங்கே பெரிய ஆள். எங்கே நாங்கள் ஒதுங்கிட்டோம் இல்லையா, நீங்கள் வந்துட்டீங்க, அப்புறம் அவங்க வந்துட்டாங்க, இவர் வந்துட்டார், அவர் வந்துட்டார். இவங்களை மீறி நான் வரணும்னு ஏற்கனவே நான் இருக்கேன், ரிசர்வேஷனில் இருக்கேன், நான் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தது. இப்போ அதை தூக்கி நான் வரணும்னு உங்களெல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு நான் டெக்னிக்காக இருக்கணும். அதில்
because எல்லாருமே வந்து மருதநாயகம் அப்படின்னு வந்தாலே
எதிர்பார்ப்பு இருக்குது, வரும், வரணும் வரணும் வரணும்னு. ஒரு இன்டர்வியூவில் அவரே சொல்லியிருக்கார் கமல் சார், டிவிலையாவது நான் ரிலீஸ் பண்ணுவேன் படத்தை. அஃப்கோர்ஸ் வெப் சீரிஸ் மாதிரி கூட பண்ணலாம், பட் அது நிறைய வேலை இருக்குது, அதுக்கும் பேட்ச் ஒர்க் பண்ணால் தான் முடியும். நீங்கள் அப்படியே எடுத்தது கட் பண்ணி எடிட் பண்ணி அது அது வரைக்கும் போட்டு இது பண்ணிடலான்னா முடியாது. அது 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 பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா சரித்திரத்தில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டான ஒரு படம். நாங்கள் அந்த ஒன் வீக் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டுடியோ க்ளோஸ் பண்ணி காலேஜ் ஆக்கிட்டாங்க.
எத்தனையோ பேர் பேசிட்டோம். சில்க் ஸ்மிதா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க முதல்ல.
Silk Smitha sweet character. வெளியில் பேசுகிறது ஒரு ஃபைவ் பர்சன்ட் கூட உள்ள இல்லை. வெளியில் பேசுகிறாங்க அப்படியாமே இப்படியாமே எப்படியும் கிடையாது. அது அது ஸ்டைலே வேறு. ரொம்ப பேச மாட்டாங்க, அவங்க வேலை அவங்க, அவ்வளோதான். ஒர்க்கு விஷயத்தில் அவங்களே பர்ச்சேசிங் போவாங்க, காஸ்டியூம்ஸு. வேம்பு கேரக்டர் தானே. நான் ஒரு வாட்டி கேட்டேன், எதுக்குமா இந்த எக்ஸ்போசிங் பிளேஸ் எல்லாம் பண்ணாததுக்கெல்லாம் இப்போ சுடிதார் மாதிரி போட்டாலும் கூட ஃபுல்லாக மேக்கப் பண்ணணும், இது எதுக்குமா மெட்டீரியல் வேஸ்ட் தான் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. நான் பண்ணுற கிருஷ்ணா, நான் பண்ணுறது வந்து வேம்ப் கேரக்டரு, ஐட்டம் சாங்கு. இப்போ அந்த பொண்ணு அப்படி வந்திருக்கா, வந்தோடனே என்ன அது இந்த குடும்ப பொண்ணுன்னு நினைக்கிறீங்களா, இங்கே தான் டான்ஸர் இது அப்படின்னு சொல்லி அப்படி எடுத்துருவாங்க. சினிமாட்டிக் அந்த ட்ரெஸ் எடுத்தோன்னே உள்ளே அந்த ஒரிஜினல் ட்ரெஸ் இருக்கும். அப்போ போய் என்னை போட்டுக்கிட்டு வரணுமா நம்ம? அதனால் முன்னாடி அது வருதோ இல்லையோ நம்ம போட்டுக்கிட்டு போகிறது தான். அது எனக்கு புரியல, தேவை வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிறது தான். திடீர்னு டைரக்டர் எது வேணாலும் அந்த ஒரு பாயிண்ட் அங்கேருந்து தான் கற்றுக்கிட்டேன். சேஃப்டி. இப்போ நான் ஷூட்டிங் கம்பெனி சீஃபாக பண்ணும்போது அவங்க எது கேட்டாலும் இல்லைன்னு வாயில் வரவே கூடாது.
திடீர்னு கேட்பார், டைரக்டர் மூடு வந்தது இல்லை மாற்றிருக்காரு, எப்போ அந்த இது ஒரு தாடி ஓட்டுங்க அவருக்கு, அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் எடுக்கல சார், நீங்கள் சொல்லவே இல்லையே சார் அப்படின்னா அப்புறம் நான் எதுக்கு அங்கே மணி ஆட்டுறதுக்கா, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் எதுக்கு? ஒன்று முன்னாடி சொல்லிவிடுங்க சார், நாளைக்கு வந்தால் வரும் எடுத்து வச்சுக்கிங்க அப்படின்ட்டு. நீ சொன்னாலும் சொல்லலைன்னாலும் என்கிட்ட எப்போவுமே ரெடியாக இருப்பேன் நான். யூஸ் இல்லைன்னா என்கிட்ட தானே இருக்க போகுது, ஒன்றும் வேஸ்ட்டாக உங்களுக்கு ஓசியில் கொடுக்க போகிறது இல்லையே. திடீர்னு கேட்குறாரு, இல்லையா சார் நீங்கள் சொல்லியிருந்தால் எடுத்துகிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு பதில். I am not regular makeup artist, மற்றவங்க மாதிரி இல்லை, ஒரு வித்தியாசமாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் சார். ஏன்னா அவுட்புட் அது, இது டீம் ஒர்க்கு. நீங்கள் பண்ணீங்களா நான் பண்ணேன்னா அவங்க பண்ணாங்களாங்கிற தேவையில்லை. ஃபைனல் பார்க்கும்போது இந்த கிரெடிட் கோஸ் டு டைரக்டர். அப்போ அவர் டீமாக அவர் கீழே நம்ம எல்லாம் இருக்கும்போது அதுதான் நமக்கு பெருமிதம். அடுத்தடுத்து நம்மளை தான் கூப்பிடுவார் அவர். ரொட்டீனாக ஓடிக்கிட்டு இருக்கலாம் வண்டி. அவர் எந்த படம் பண்ணாலும் என்னோடய ஸ்டாஃப் இவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்க, ஏன்னா அவருக்கு என்ன வேணுமோ நம்ம பண்ணுறதுக்கு இது இருக்கும். அந்த மாதிரி சில்க் எப்படின்னா அவங்க கேரக்டர் வரைக்கும் காஸ்டியூம்ஸ் அவங்கள கலர்ஸ் எல்லாம் அந்த அம்மா மாதிரி இண்டஸ்ட்ரியில் நான் யாரையும் பார்க்கல. மேபி அவங்க லண்டன் ரிட்டர்னு, இவங்க இங்கேருந்து வந்திருக்கு, என்ன பண்ணாலும் அந்த அம்மா பண்ணுற பேட்டர்ன் அவுட்புட் அந்த டாப்பு பாட்டம் இருக்கும்ல, ஸ்க்ரீனில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். அவங்க ஜாஸ்தி இந்த சைடு முடி தான் போடும், கர்லு உங்கள் கேர்ள் இருக்குல்ல, இந்த கேர்ள் ஒரு சைடு போடுவாங்க. இப்படி இந்த மூமெண்ட் எதாவது பண்ணும்போது இப்படி பண்ணும்போது அது அது நல்லா ஹெல்ப் பண்ணும், கேரக்டருக்கு க்யூட்னஸ் கொடுக்கும். அதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். மீன்ஸ் அவங்க என்ன என்ன சொன்னீங்க இப்படி இப்படின்னு போந்து இது ஏய் சூப்பராக இருக்கல்ல, அந்த ஒரு பப்ளிக்கில் அந்த டாக் வரும். எப்படி வருங்கிறது அந்த பல்ஸ் பிடிக்கிறதுன்னுவாங்கள்ல, கேரக்டர் பேசணும் நமக்கு. நீங்கள் ஒரு சீனு ரெண்டு ஷாட் நடித்தாலும் ஒரு ரியாக்ஷன் இப்படி பார்த்தாலும் கூட யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தோன்னு இங்கே இருக்கிறது இங்கே வந்துட்டு இங்கே போகும். அதுவே வந்து என்ன சூப்பராக இருக்குது இந்த பொண்ணு, அந்த ஃபீலிங் வந்துடும் ஜென்ஸுக்கு. ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம மைண்ட் இங்கே வேலை செய்யும். மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஹேர் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா ஹேரில் தான் அங்கே அங்கே ப்ளே பண்ண முடிஞ்சது. ஹேர் ஒன்று தான் இருக்குது, ஏன்னா மேக்கப்பில் பெருசாக ஒன்றும் இருக்காது இருக்காது மீன்ஸ் என்ன வேணுமோ அது இருக்கும். இதில் நம்ம மாற்றி பண்ணிக்கிற அளவுக்கு ஆப்ஷன் ஹேர் ஒன்று தான் இருக்கும். அதே மாதிரி காஸ்டியூம், பட் காஸ்டியூம் எல்லாம் க்ளோஸ்அப்பில் அது தெரியாது. அது யார் அது அப்படின்னு ஹை ஸ்பீடு இப்படி திரும்பினாங்கன்னா அது அப்படியே வந்துட்டு போகிறது, ஏய் சில்க் சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோதான் முடிஞ்சுது. அந்த மாதிரி நம்ம எதை சொன்னால் எடுத்துப்பாங்க. மிஸ்டர் உனக்கு ஒன்றும் தெரியாது நீ சும்மா இரு அப்படின்னுவாங்க. தமிழ் சரியாக வராது. சரி எனக்கு ஒன்றும் தெரியாது உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள் அப்படின்னு. சைலண்ட்டு இல்லை ரொம்ப அப்படி இருப்போம். அதனால் ஜாலியாக பேசிக்கிட்டு, நீ கான பிச்சை உனக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு, உங்கள் கூட இருக்கேன் அப்புறம் எனக்கு வராமல் எப்படி இருக்கும், என்ன சொன்னேன், இல்லை உங்கள் கூட இருக்கேன் வராமல் எப்படி இருக்கும், இப்படி கலாய்ச்சிக்கிட்டு ஜாலியாக இருந்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஜாலின்னா ஜாலி, அந்த ஷூட்டிங் போகிறோம்னா வேறு லெவலில் இருக்கும்.
நீங்க இப்ப பேசுறப்போவே அவங்க ஒரு மாதிரி கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க. அதே மாதிரி பேசி காட்டினீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி அவங்க ரெகுலர் நீங்க உங்ககிட்ட எதனா சொல்றப்ப எப்படி எல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்லி காட்டுறீங்களா?
எங்ககிட்ட எல்லாம் அந்த மாதிரி பேசாது, வெளியில தான் அது. எங்ககிட்ட நார்மலாக ஜெபமணின்னு ஒரு காஸ்டியூமரு, மணின்னு ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டு, நான் அசிஸ்டண்ட்டு, டிரைவரு, எல்லாருக்கிட்டையும் நார்மலாக தான். வீட்டில் எல்லாமே நார்மலாக தான் பேசுவாங்க. வெளியே பேசும்போது அந்த மாடுலேஷனில் பேசுவாங்க. அது நமக்கு அது
ஆனா நீங்க பேசுறப்போ லைட்டா அது மாதிரி
மேபி இருக்கலாம். பட் பர்டிகுலராக அதே மாதிரி ஷூட்டிங்கில் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்கேன், கண்ணாடி வச்சுருவாங்க, யாரை பார்க்குறாங்கன்னு தெரியாமல் இப்படி வச்சுட்டு இருப்பாங்க. அம்மா அவர் வர்றாருமா பார்த்து, மிஸ்டர் என் கால் மேலே நான் கால் போட்டுக்கிட்டேன், இல்லை நான் என்ன அவர் மேலேயே கால் போட்டேன்? அதாவது விதண்டாவாதமான பதில் நம்மக்கிட்ட பேசும். ஆ ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட ஆ அப்படி எடுத்து தெரிஞ்சு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. சும்மா பேசுகிறது தான் சொன்னேனே, வெளியில் இருக்கிறது நூறுன்னா அஞ்சு பர்சன்ட் கூட இங்கே மைனஸ் பாயிண்ட்டே இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே ஆப்போசிட். அவங்க அது பண்ணுவாங்களாமே, ஏ எதுவுமே இல்லைடா கூட இருந்திருக்கோம்டா, அது ஒன்றும் ஜென்யூனான ஒரு லேடி. இது மக்களுக்கு சும்மா டைம் பாஸ் பண்ணணும், ஃபுட்டேஜ் வேணும், ஏதோ ஒன்று பேசணும், ஏதோ ஒன்று எழுதணும், அந்த ரேஞ்சு தான். மற்றபடி ஸ்வீட் லேடி.
ஸோ நீங்க இவ்வளோ பேசுறப்போ உங்ககிட்ட உங்களுக்கு அவங்க கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம், நீங்களே வந்து ச்சே என்னமா இந்த பொண்ணு இருக்காங்க அப்படின்னு நீங்க வியந்த விஷயம் என்ன?
எல்லா விஷயமே நல்லா வே பிஹேவியர் ஒன்று இருக்குல்ல, அது வந்து எல்லா விஷயத்துலையுமே இந்த விஷயம் அந்த விஷயம் இல்லை, எல்லா விஷயமே முன்னாடியே சொல்லிவிடுவாங்க. இந்த மாதிரி நாளான்னைக்கு பத்தாந்தேதி போகிறோம் ஹைதராபாத்து, ரெண்டு சாங் இருக்குது அப்படின்னா மூணு நாள் மூணு நாள் ஆறு நாள், அதாவது ஆறு நாள் பத்து நாள் சொல்லுவோம். ரெண்டு சாங்கு சீன்ஸ் ஏதாவது இருக்கா? ஆமாம், ஏதோ ஒரு நாள் சீன் சொன்னால் ஓகே பத்து நாள் இருக்கும் நம்ம அப்படிங்கிற மாதிரி ப்ரிப்பேர் எல்லாமே ஓப்பனாகவே இருப்பாங்க. எதுவுமே வந்து மறைச்சி பேசுகிறது இல்லை, அவருக்கு தெரிய வேண்டாம், நீங்கள் இது பண்ணுங்க, அது அதெல்லாம் எதுவுமே அவங்க என்ன சொல்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும். அது அவங்க சொல்லலைன்னாலும் நான் சொல்லிடுவேன், நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி ஓப்பன் டைப் தான், ஒன்றும் உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரி பேமெண்ட் வரலன்னா ஒத்துக்க மாட்டாங்க. முதல்ல எங்கள் ஆளுக்கு கொடுத்தா தான் லஞ்சுக்கு வந்துடுவாங்க வீட்டுக்கு. இங்கே லோக்கலாக இருந்தால் வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னா போகலாமா, அந்த என்னன்னு கிருஷ்ணா அது என்னன்னு கேளு அப்படின்னுவாங்க. சார் இல்லை நாலு மணிக்கு வந்துடும். ஏம்மா நாலு மணிக்கு வருமா? அப்படியா சரி நாலு மணிக்கு வரேன் நான். கொடுத்ததுக்கப்புறம் தான் போவாங்க. ஏன்னா அதோட முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து ஹீரோயினி கிடையாது, த்ரூ அவுட்டு ஃபிலிம் இருக்காங்க, நாளைக்கு வாங்கிக்கலாம் நாளான்னைக்கு வாங்கிக்கலான்றதுக்கு. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹியூமன் அது. டிரைவர் பேட்டாவாக இருக்கட்டும், அசிஸ்டண்ட் பேட்டாவாக இருக்கட்டும், எங்கள் பேமெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு வர வேண்டியது இவ்வளோன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அது கிளியர் பண்ணால் தான் வரும். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கொஞ்சம் டைட்டு, நாளைக்கு தரோம் நாளான்னைக்கு தரோம், நீ கொடுத்தா தான் வருவேன் அப்படின்னு உட்காந்துருவாங்க. முடிஞ்சு போச்சு அது. ஸோ எங்களுக்கு எந்த அரியர் ஒரு நாள் கூட அரியர்ஸ் எந்த கம்பெனியும் கிடையாது.
இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கே வெளியில் அவுட் ஆஃப் சில்க்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி பண்ணும்போது நிறைய விட்டுருக்கோம், அதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். பட் இங்கே அந்த மாதிரி அரியர்ஸே கிடையாது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கூட இருந்து அவங்களே எஃபர்ட் எடுத்து பண்ணுவாங்க. இன்க்ளூடிங் அவங்க பேமெண்ட்டோடு எங்களுக்கு சேர்ந்துடும், மொத்தமாக வந்துடும். அதில் கிளியர் எங்களுக்கெல்லாம் கிளியர் பண்ணிவிடுவாங்க.
சார், நீங்க வந்து நீங்க ஒர்க் பண்ண பீரியட்லலாம் எல்லா ஹீரோயின்ஸும் சரி எல்லாருமே ஒரு மாதிரி லட்சணமா அழகா இருப்பாங்க. மேக்கப் இல்லாட்டியும் சரி, மேக்கப் அந்த லைட் மேக்கப்பா இருக்கட்டும், எப்படி மேக்கப் போட்டாலும் அவங்க ரொம்ப அழகா தெரிவாங்க. இப்ப இருக்கிற ஹீரோயின்ஸ் வந்து அழகா இருக்காங்க எல்லாம் சரி, நிறைய பேர் சர்ஜரிஸ் பண்ணிக்கிறாங்க, சேஞ்சஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க ஒர்க் பண்றப்போ இவ்வளோ அழகான பீப்புள்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அதை பத்தி முதல்ல சொல்லுங்க சார். அண்ட் இப்போ இருக்கிற கொஞ்சம் டிஃப்ரென்சஸ்.
பெண்கள் எப்போவுமே அழகு தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னொரு ஐம்பது வருஷம் கழித்து பார்த்தா அன்னைக்கு இப்போ பிறக்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் கழித்து பார்த்தா அது ரொம்ப beautiful. Miss Chennai, Miss World, எப்படி வேணாலும் போகும். அது எப்படி போகுதுன்னு தெரியாது. இந்த கடல் தண்ணி பேக் வாட்டர்ஸ்ன்னுவாங்க, அது எங்கே போகுது எப்படி தெரியாது. அந்த மாதிரி தான் அது. இது வந்து சிருஷ்டி, இயற்கை. இது வந்து யாராலையும். பட் அப்போ என்னென்னா, அதான் சொன்னேன், golden period of cinema. Cinema வந்து எப்படின்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்குறேன், எஸ். அப்படி இருந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தா, ஐயோ இவங்க வந்து குஷ்பு இல்லை, இவங்க வந்து ரேவதி இல்லை, இவங்க வந்து அவங்க இவங்க அவங்க அப்படி அவங்க தான் நாளைக்கு அந்த ஸ்டாம்பு போட்டு இவங்க இந்த படத்தில் அப்பா என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் சும்மா எல்லாம் வராது. அவங்க அந்த கஷ்டப்படாமல் அந்த ஒர்க்கு ஹோம் ஒர்க் பண்ணாமல் அதெல்லாம் எஃபர்ட் எடுக்காமல் வராது. பட் அப்போ என்னென்னா வேல்யூபிள் சப்ஜெக்ட்ஸ் வந்தது மெயினாக. கதை கதாம்சம் இருக்கு இல்லையா, கோல்டன் பீரியட் ஆஃப் சினிமா. நீங்கள் எந்த படம் எடுத்தாலும் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒன்றும் பாடல்கள் சூப்பராக இருக்கும், கதை சூப்பராக இருக்கும், நடிகர்கள் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். யாரை வேணாலும் எடுங்க நடிகர், இவர் தான் அவர் தான் சொல்ல வரல. எந்த நடிகர் எடுத்தாலும் கதைக்கேற்ப அவங்க அப்படி ஒரு இன்வால்மெண்ட் அதில் இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா மொத்தம் சேர்த்துப்பா அந்த கம்பெனி தியாகராஜன் சார், அது சத்யா மூவிஸு பா என்ன மாதிரி பண்ண சத்யஜோதி சூப்பராக பண்ணியிருக்கால. அது என்னது கார்த்திக்கு சௌந்தர்யா நடித்தாங்களே ஒரு பொண்ணுமணி, அதெல்லாம் இன்றைக்கி நீங்கள் பாரு ஃபுல் படம் அப்படியே உட்காந்து அப்படியே கண்ணு சிமிட்டாமே பார்க்கலாம். அது சிவகுமார் சார் பர்ஃபார்மன்ஸ் என்ன, சௌந்தர்யா பர்ஃபார்மன்ஸ் என்ன, கார்த்திக் ஐயோ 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 சான்ஸே கிடையாது. இப்படி இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களான்னு இதை விட சூப்பராக பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி வராது. சிவாஜி சார் இல்லை அவ்வளோதான் இண்டஸ்ட்ரி முடிஞ்சு போச்சுன்னாங்க. சிவாஜி சாருக்கு அப்புறம் நிறைய பேர் வந்திருக்காங்க. பட் அந்த பாயிண்ட் டச் பண்ண முடியலையே. கமல் சார் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, அவர் மாதிரி இல்லை நம்ம ஒரு அவரோட பெருசாக பண்ணுறாரு இவர். அஃப்கோர்ஸ் இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்குது. அந்த அந்த தாகம் அடைஞ்சிட்டா அவன் செட்டில் ஆகிடுவான். என்றும் தனியும் இந்த சுதந்திர தாகம் அப்படின்னு ஒரு பாரதியார் பாடல். அது பாரதியார் பாடல் தானே?
ஆ அப்போ அந்த அந்த பாடல் வந்து எப்படி சும்மா நம்ம அது நிறைய இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது. எனக்கெல்லாம் நான் அடிக்கடி நினைப்பேன், என்னடா எப்போ நமக்கு இது போதுன்ற ஃபீலிங் வரக்கூடாது, வந்துட்டால் நம்ம உக்காந்துடலாம். ராஜா சார் சொல்லுவார், எனக்கு ஆ எனக்கு இசை தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னா வீட்டில் உட்காந்துட்டு சரவணபவன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு உட்காந்துக்க வேண்டியதுதான். கற்றுக்கிறேன், புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும், அந்த ஒரு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அது பண்ண முடியும். மங்களகரமாக ஏன் இருக்குன்னு ஒரு எம்எஸ் விஸ்வநாதன் சார், ஒரு கேவி மகாதேவன் சார், விஸ்வநாதன் ராமமூர்த்தி, நிறைய பழைய மியூசிக் டைரக்டர்ஸு இப்போ வர்றவங்களும் பண்ணுறாங்க. பட் கதை அந்த அளவுக்கு இல்லையே. எப்போவுமே சப்ஜெக்டு ப்ளஸ் ஆகிடுச்சுன்னா எல்லாமே கூடி சேர்ந்துடும். உங்களுக்கு சப்போர்ட், எல்லாருடைய சப்போர்ட் அதில் வந்துடும். எல்லாமே பிரம்மாண்டம், நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா மெயின் நமக்கு கடைக்கால் எல்ஐசி பில்டிங்கு மவுண்ட் ரோட்டில் நாங்கள் மெட்ராஸ் வரும்போது ஆன்னு பார்த்தோம், அதுக்கு கடைக்கால் போட்ட மாதிரி இது. அந்த கதை அம்சம் தான் இண்டஸ்ட்ரி பழைய படங்களெல்லாம் இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்கோம்னா அந்த கதை பலம் தான். சிவாஜி சார் பண்ணுறாரா, சாவித்திரி அம்மா பண்ணுறாங்களா, அது தேவையில்லையே. அந்த படம் இன்றைக்கி பார்க்கும்போது அப்பா சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிற ஃபீலிங்கே அதுதான்.
அதே ஒரு ஃபைனல் கொஸ்டின் சார். ஸோ இவ்வளோ விஷயம் பேசுகிறப்போ நிறைய இப்போ எல்லாருமே பேசுறது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம். எந்த ஹீரோயின்னாலும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் இருக்கிறப்போ, ஏன்னா நான் நீங்கள் தான் வந்து அதிக நேரங்களில் இந்த டெக்னிக்கல் ஆர்டிஸ்ட் தான் இருப்பீங்க, டெக்னீஷியன்ஸ் தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் அந்த அந்த காலகட்டங்களில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற விஷயம் எப்படி இருந்துச்சு?
அட்ஜஸ்ட்மெண்ட் எங்கள் வரைக்கும் வரவே வராது. நாங்கள் ஜஸ்ட்டு டெக்னீஷியன்ஸ் தானே. அந்த காலகட்டம்னா நாங்கள் ஒரு அசிஸ்டண்ட்டு, எங்களுக்கு அந்த ரூமுக்கிட்ட கூட வர விட மாட்டாங்க. இந்த காரில் இந்த மேக்கப் பாக்ஸ் கொண்டு வந்து ரூமில் வச்சோடனே அங்கே போயிட்டு ஒரு சிகரெட் பாக்கெட் வாங்கிட்டு வா, இல்லை வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வான்னு அனுப்புவாங்க. நாங்கள் போய் வாங்கிட்டு வரதுக்குள்ளே இவங்க ரெடி பண்ணிடுவார். எப்படி அவர் ஆகாசத்துலேருந்து வந்த மாதிரியே இருக்கார் நடிக்கிற அந்த விக்கு, அந்த மீச சைடு, அந்த அளவுக்கெல்லாம் இப்பவும் அதை பற்றி எங்களுக்கு எங்கள் நோட்டீஸ்க்கே வராது. அது பெரிய லெவலில் தான் அது. நாங்கள் அதுக்கு அது எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இது ஃபேக்ட்டு. இது வந்து அது பொய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கள் வரைக்கும் வராது அது. அது அவங்களாச்சு இவங்களாச்சு இவங்களாச்சு அவங்களாச்சு அப்படி தான் போகும் வழிய எங்கள் நியர் அண்ட் டியர்கிட்டயே வராது.
இவ்வளோ நேரம் வந்து எங்கள் கூட இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை எங்கள் கூட பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி sir.
Thank you thank you.